ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிஷ் பார்க்கலாம். வாழைப்பழத்தை வச்சு மில்க் ஷேக். தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 2 ஓரியோ பிஸ்கெட் பேக்கெட்டு, தேவையான அளவு சுகர், ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் எடுத்துக்கிட்டோம். வாழைப்பழம் சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. அதை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகர் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும், ஏன்னா வாழைப்பழத்துலேயே இனிப்பு இருக்குது. ஓரியோ பிஸ்கெட்டில் க்ரீமை தனியாக செப்பரேட்டாக எடுத்துகிட்டு பிஸ்கெட்டை இப்படி உடச்சி வச்சுக்கோங்க. அந்த க்ரீம் இப்படி எடுத்துருக்கோம். க்ரீமில் நீங்கள் கொஞ்சம் டைரி மில்க் குட்டீஸ் கேட்டனால நாங்கள் அதை ஆட் பண்ணி சின்ன மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க பிஸ்கெட்டை. அடுத்து பெரிய மிக்ஸி ஜாரை எடுத்துகிட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்ச வாழைப்பழத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரியோ பிஸ்கெட் பவுட்ரை ஆட் பண்ணிவிட்டு அந்த க்ரீமையும் இதுலேயே ஆட் பண்ணிடுங்க. குட்டீஸ்க்கு டேரெக்டாக வாழைப்பழம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாலையும் அதிலேயே ஆட் பண்ணிவிட்டு அந்த க்ரீம் அடித்து வச்சதையும் ஆட் பண்ணிவிட்டு சுகர் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு கடைசியாக ஐஸ்கிரீம் இப்படி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படி வேண்டாம், டம்ளரில் சர்வ் பண்ணும்போது கூட மேலே நீங்கள் ஸ்கூப் மாதிரி வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். ஃபைனல் டெக்ஸ்சர் இப்படி தான் கிடச்சிச்சு. குட்டி சாப்பிட்டுட்டு எம்மி எம்மியாக இருந்தது. நாங்கள் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.